மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இரண்டாம் இடத்துல, அவரும் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த கேது ஏழில் இருக்கிறதுனால ரொம்ப நாளாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதற்கான சூழ்நிலைகள் இது மார்கழி மாதமாக இருந்தால் கூட அமையும். ஸோ அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக மேரேஜ் பற்றி சிந்திச்சிட்ருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இது மார்கழி மாதமாக இருந்தால் கூட அதற்கான சோர்சஸ் உங்களுக்கு அமையும். ட்ரை பண்ணுங்கள். இந்த வாரம் கையில் பணம், தனம், பொருள் எவ்வளோ இருந்தாலும் ஒன்று எதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகணும், இல்லை தேவையில்லாத செலவினங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ குறிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது ஃபர்தராக ஹையர் ஸ்டடி பண்ணணுன்னா தாராளமாக பண்ணுங்கள். கம்பெனி எதுவும் மாறணும் அல்லது வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வாரம் அப்பாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படும். குறிப்பாக ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் யாராக இருந்தாலும் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு ப்ராஃபிட் இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஏதாவது மெக்கானிக்கல் லைனில் இருந்தாலும் சரி, இந்த வாரம் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் அவர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருந்துகிட்டு இருக்குது. குடும்பத்தில் எதிர்பாராத சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு மார்கழி மாதமாக இருந்தால் கூட உண்டு. அதோட இந்த வாரத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் ஏதாவது கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கடன் குறையும். நோய் இருக்குங்கிறவங்களுக்கு நோயுடைய தன்மை குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கேட்ட இடத்துலலாம் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக வேலை கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் நரசிம்மருடைய வழிபாடும் ஆஞ்சநேயருடைய தரிசனமும் பண்ணிட்டு வாங்க. இன்னுமே உங்களுக்கு சிறப்பான நற்பலன்கள் இந்த வாரம் அமையும். நன்றி, வணக்கம்.